ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு வரலட்சுமி விரதம் எப்பொழுது மகாலட்சுமி விரதம் தோன்றிய கதை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆடி மாதத்தில் பெண்களாக இருக்கும் இருக்கப்படக்கூடிய மிக மிக முக்கியமான விரதம் தான் வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறத்துக்கும் வீட்டில் சுபிஷம் பெருகிறதுக்கும் மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அதே சமயம் திருமணமாகாத கன்னி பெண்கள் மஞ்சள் நூலை நோன்பு கயிறாக கையிலும் கழுத்திலையும் கட்டிக்கிட்டு விரதம் இருப்பாங்க. இதனால் விரைவில் அவங்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற விரும்பும் யாராக இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை எடுக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரின் எந்த வடிவத்தையும் நம்ம வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றிகளை பாடி மகாலட்சுமி தாயாரின் மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபடணும். வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் எப்படி வந்தது, அப் இது இந்த விரதத்தோட உண்மையான நோக்கம் என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டுதோறும் மகாலட்சுமி இருக்க மகாலட்சுமிக்கு இருக்கப்படும் பல விதமான விரதங்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதங்கிறது ஆடி மாதத்தில் தான் வரும். ஒரு சில ஆண்டுகளில் ஆடி மாதத்தில் ரெண்டு அமாவாசைகள் வரும்போது இது தள்ளி போய் ஆவணி மாதத்தில் வரும். ஆடி மாதம் அம்பிகையின் அருளை பெறுவதற்காக மாதம் முழுவதும் விரதம் இருப்பது வழக்கம். அதே போல மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக பெறுவதற்காக இருக்கப்படும் விரதம் வரலட்சுமி நோன்பு. இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தின் நிறைவு நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையுமான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மூல நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. மூல நட்சத்திரங்கிறது அன்னை சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரம். இந்த ஆண்டு ஆடி கடைசி வெள்ளியில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா மூன்று தேவியர்களை வழிபட்ட பலனும் அவங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருப்பதற்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுது. அதில் ஒன்று, பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரியாகவும் சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கிறவங்க தான் இருந்தவங்க தான் சுசந்திரா. எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இருக்கணும். இதை சோதிப்பதற்காக அன்னை மகாலட்சுமி தாயாரே ரொம்ப முதிர்ந்த வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவில் சுசந்திராவை பார்க்க வந்தாங்க. ரொம்ப வறுமையில் இருக்கிறதாகவும் பசியில் இருக்கிறதாகவும் சொல்லி யாசகம் கேட்குறாங்க. ஆனால் சுசந்திரா அந்த பெண்ணோட தோற்றத்தை பார்த்துட்டு யாசகம் வழங்க மறுத்துடுறாங்க. அதோட மகாலட்சுமியையும் அவமதித்துடுறாங்க. இதனால மனவேதனையோட அங்கே அங்கிருந்து போயிடுறாங்க மகாலட்சுமி தாயார். அதை பார்த்த சுசந்திராவோட மகள் சாருமதி நடந்த விவரங்களெல்லாம் கேட்டறிஞ்சு தன்னுடைய தாய் செஞ்ச தவறுக்காக இவங்க மன்னிப்பு கேட்குறாங்க.
இதனால் மன்னிப்பு கேட்டு அவங்கள உபசரிக்கிறாங்க. இதனால் மனமகிழ்ந்த மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. மகாலட்சுமி தாயார் சொல்லி சொல்லிட்டு போனதை தவறாம வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க துவங்குறாங்க சாருமதி. சில காலத்துல அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு தன்னோட கணவர் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போயும் வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த நிலையில சாருமதியோட தந்தை எதிரிகளால நாட்டை இழந்துடுறாரு. அதனால அவர் காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு நிலைமை அவருக்கு ஏற்படுறது. இதை பார்க்குற இதை வந்து அரைந்து போகிற சாருமதி ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகளை வச்சு இதை வச்சு பிழைச்சிக்கும்படி தனது பெற்றோருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தங்க காசெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி துண்டா ஆயிடுது. ஒன்றுமே புரியாமல் சுசந்திரா முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் சாருமதி, நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் அவமதிச்சதுனால தான், அவமானப்படுத்தினதுனால தான் இந்த நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, நீங்கள் வரலட்சுமி விரதத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. அவங்க மக சொல்லிட்டு போன மாதிரி இவங்களும் வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து இருக்கிறாங்க. கொஞ்ச நாளில் தன்னோட ஆதரவ ஆதரவாளர்கள் எல்லாரையும் திரட்டி எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டை திரும்ப பெறாரு. வரலட்சுமி விரதங்கிறது மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லி கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமி தாயாரை கற்றுக் கொடுத்த விரதம். ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம். இது நிறைவா இருந்தால் அவங்க கிட்ட மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதுலேருந்து கொஞ்சமாவது மற்றவங்களுக்கு தானம் செய்கிறாங்களா, தனக்கு எப்படி பூஜை செய்கிறாங்க, இதெல்லாம் பார்ப்பதற்காக எல்லோரோட வீட்டிற்குமே மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி பார்வையிடக்கூடிய நாள் தான் வரலட்சுமி விரத நாள். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம அம்பிகைக்கு என்ன நைவேத்தியம் படைக்கிறோமோ அதே போல் உபசரிப்பை நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் நம்ம வீடு தேடி வரவங்களுக்கும் பசி அப்படின்னு உணவு கேட்பவர்களுக்கும் நம்ம கொடுக்கணும். அப்படி செய்யறதுனால நம்ம வீட்டோட செல்வ நிலை உயர மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள்ள அந்த நம்ம வீட்டோட செல்வ நிலை மேலும் உயரும். செல்வ நிலை உயர்ந்தாலும் குறைந்தாலும் தர்ம குணம் மாறாம நம்ம மற்றவங்களுக்கு உதவும் குணம் இருந்தாலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வந்து குடியேறுவாங்க. நம்ம கிட்ட அதாவது நிச்சயமா வரலட்சுமி நோன்பு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்குமே தெரியுங்க, இந்த ஆண்டு நம்ம இரு எந்த நிலையில இருந்து நம்ம இந்த மகாலட்சுமி விரதம் அதாவது வரலட்சுமி விரதம் இருக்கிறோமோ அடுத்த ஆண்டு இந்த நிலையை விட ஒரு படி நம்ம மேலே தான் போவோமே தவிர குறைஞ்சி போக மாட்டோம். இது வந்து வரலட்சுமி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சத்தியமாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நிச்சயமாக இந்த வரலட்சுமி நோன்பு அதாவது மகாலட்சுமி விரதம் வந்து எடுக்கிறவங்களுக்கு கலசம் வச்சு தான் எடுக்கணும், ரொம்ப கிராண்டாக தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ, நம்மக்கிட்ட வந்து ஒரே ஒரு சாமி மகாலட்சுமி தாயாரோட படம் இருந்தாலும் சரி, பெருமாளோட படம் இருந்தாலும் சரி, எந்த படம் இருக்கோ அந்த படத்தை வச்சு சுத்தமாக அதை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நமக்கு கிடைக்கிற பூவை சாற்றி நமக்கு இருக்கக்கூடிய நெய்வேத்தியம் ஒன்றுமே இல்லைன்னா கூட பாலில் கல்கண்டு போட்டு வைக்கலாங்க.
ஒன்றுமே இல்லைன்னா கூட கல்கண்டு வச்சு, வெறும் கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை எது நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு, இப்போ சாதம் நம்ம வடிக்கிறோம், ஒன்றுமே இல்லை, கல்கண்டு கூட இல்லைனாலும் இப்போ சாதம் வடிக்கிறோம், நம்ம வீட்டில் கண்டிப்பாக இனிப்புன்னு ஏதாவது ஒன்று, சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். அதை கலந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக நம்ம வந்து வடித்த சாதத்தில் அந்த நாட்டு சர்க்கரையோ வெ வெள்ளை சர்க்கரையோ போட்டு நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நறுமணமான ஊதுபத்தி கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அதை வந்து ஏற்றி வச்சு வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்து, நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஒரு டம்ளர் பால் கொடுத்தா கூட சரிதான். இல்லை என்ன நம்ம விட என்ன இருக்கோ, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை வரவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்து, நெய்வேத்தியம் பண்ணதை அவங்களுக்கு கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம்னாலே போதுங்க. அதுவே வந்து சிறந்தது. சுமங்கலியாக இருக்கும் பட்சத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குங்குமம் கண்டிப்பாக இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த குங்குமத்தை கூட வரவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம கண்டிப்பாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்த வருஷத்தில், அடுத்த வருஷம் வரலட்சுமி நோன்புக்கு இதை விட நல்ல நிலைமையை மகாலட்சுமி தாயார் நமக்கு கொடுப்பாங்க. தங்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை கூட தன்னோட வறுமை நிலையிலும் தானமாக கொடுத்த ஒரு பெண்ணுக்கு ஆதிசங்கரர் கேட்டுக்கொண்டதால தங்க நெல்லிக்கனியை மழை பெய்ய செஞ்சவங்க தான் மகாலட்சுமி மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரோட கருணைக்கு இதை விட வேற சாட்சியே கிடையாது. அதனால நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை மனமுவந்து உண்மையான பக்தியோட உண்மையான பாசத்தோட நமக்கு அவங்களுக்கு நம்ம என்ன செய்தாலும் அதை மனமகிழ்ந்து அவங்க ஏற்றுப்பாங்க. ஆனால் மகாலட்சுமி தாயார் இருக்கணும்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். நம்ம மாளிகை வீட்டில் இருந்தாலும் சரி, கு குடிசையில் இருந்தாலும் சரி, நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாலே, சுத்தமாக வச்சுக்கிட்டு வரவங்களுக்கு நம்மளால் இயன்ற தான தர்மத்தை செய்தாலே நம் வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. நம்மளுடைய வறுமை நிலை மாறும், செல்வ நிலை உயரும், நம் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை அம்மா கொண்டு வருவாங்க. முழு மனதோட வரலட்சுமி விரதத்தை சந்தோஷமான முறையில் கொண்டாடுங்க. அவ கடைசி வெள்ளி ஆடி வெள்ளிக்கிழமை அன்று மனதார முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் வரலட்சுமி நோன்பு வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த விரதத்தை கடைபிடித்து வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமி தாயாரோடைய கடைக்கண் பார்வை அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.